வணக்கம். இந்தியாவின் முதல் ரயில் நிலையம். இந்தியாவில் தற்போது கிட்டத்தட்ட பதிமூன்று ஆயிரம் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. அதே போல ஏழாயிரத்தி முந்நூறு ரயில்வே நிலையங்களும் உள்ளன. தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் ரயில்களில் பயணிக்கின்றன. இந்தியாவின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் இந்திய ரயில்வே மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்தியாவின் முதல் ரயில் நிலையம் மும்பையின் கிழக்கு கடற்கரையில் நிறுவப்பட்டது. அந்த ரயில் நிலையத்தின் பெயர் போரி பந்தர். இந்த நிலையம் இந்திய ரயில்வே வரலாற்றில் ஒரு முக்கியமான மைல்கல். இங்கிருந்து தான் இந்தியாவின் முதல் பயணிகள் ரயிலானது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி தானே வரை ஓடியது. கிரேட் இந்தியன் பெனின்சுலார் ரயில்வே தான் இந்த ரயில் முனையத்தை கட்டியது. ஆரம்பத்தில் தற்காலிக அமைப்பாக உருவாக்கப்பட்டு சில சோதனை ஓட்டங்களுக்கு பிறகு இந்த நிலையம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் முறையாக திறக்கப்பட்டது. அன்றைய தினம் பம்பாயில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டது. தொடக்க விழாவில் இருபத்தி ஓரு துப்பாக்கி குண்டுகள் முழங்க செய்து அமர்க்களப்படுத்தினர். அப்போதைய பம்பாய் ஆளுநரின் மனைவி லேடி பால்கிளேண்ட் ரயிலை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இங்கிருந்து இயக்கப்பட்ட முதல் பயணிகள் ரயில் நானூறு பயணிகளை ஏற்றி தானே நகரம் வரை ஓடியது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் போரிபந்தர் ரயில் நிலையம் இடிக்கப்பட்டு விக்டோரியா டெர்மினல் என்று பெயர் அழைக்கப்பட்டது. ஒரு பிரம்மாண்டமான புதிய கட்டிடமும் கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் இது சத்ரபதி சிவாஜி மகாராஜ் டெர்மினஸ் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இன்று இது மும்பையின் மிக முக்கிய ரயில் நிலையமாகும். தினமும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்துகின்றனர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் யுனெஸ்கோ இதை உலக பாரம்பரிய கட்டிடமாக அறிவித்துள்ளது. நன்றி.